Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான nda கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. nda கூட்டணியை பற்றியும் பாஜகவின் வெற்றியை பற்றியும் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கூட்டணி அமைக்கிற திறமை இருக்குது, ஆனால் அது நிலைக்காது நிலைக்காது. அதாவது இந்தியா கூட்டணி வந்து ஜெயிச்சாதான் அது வந்து மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இது எந்த காரணத்தை கொண்டும் பேசுறது பூரா பொய். ஆனால் எலெக்ஷனில் எப்படி இவ்வளோ ஓட்டு வந்தாங்க வாங்கினாங்கன்னே தெரியாது. ஏன்னா எல்லாம் ஒரு கோடி ஓட்டு வந்து திரும்ப வந்து ஃப்ராடு பண்ணி முதல்ல பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு கோடி ஓட்டு கம்மியாக சொல்கிறாங்க, பத்து நாளைக்கு பின்னாடி ஒரு கோடி ஓட்டு அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தேர்தல் கமிஷனே அவங்களுக்கு உடந்தையாக இருக்காங்க. எல்லாம் ஃப்ராடு. modi இருக்கிற வரைக்கும் இந்த நாடு உருப்படாது.
இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து யாரை வந்து bjp யிலேருந்து இழுத்தாலும் அதுக்கு எ- எதிரான வினையை வந்து bjp செஞ்சு விடும். அதனால் வந்து ஆட்சி இருக்கும். இந்த ஆட்சி வந்து இது வந்து மக்களுக்கு நலனுக்கு உரியதாக இருக்காது, வேறு திசையில் தான் போய்கொண்டு இருக்கும்.
கூட்டணி ஒழுங்காக அமைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க, கஷ்டம்தான். அது இன்னைக்கு பேச்சுவார்த்தை ரெண்டு ரெண்டு பேருமே பண்ணிகிட்ருக்காங்க. அது எந்த அளவுக்கு முடியுதுன்னு நைட் தான் தெரியும். ஏன்னா சரத்பவார் வந்து மூவ் பண்ணுறாரு, chandrababunaidu ஈடு விட்டு அவரை உள்ளெல்லாம் தூக்கி வச்சார் modi. அதெல்லாம் மனசில் அவங்களுக்கு அந்த காயம்லாம் பட்டிருக்கு இல்லையா, அதில் பார்த்து தான் செய்வாங்க என்னன்ட்டு.
அமைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், ஆனால் அமைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
எதனால?
காங்கிரஸ் வந்தால் நல்லாயிருக்கும்.
இல்லை, modi அவர்கள் வந்து இப்போ ஏன்னா அவர் வந்து கடந்த பத்து வருட காலத்தில் இருக்கக்கூடிய அனுபவத்தில் எல்லா விதமான அரசியல் ட்ரிக்ஸையும் வந்து அவர் கற்றுக்கிட்டாரு. ஸோ அதனால் இந்த பேலன்ஸ் பீரியடில் வந்து வந்து எம் ஒன்லி எம்பி எலெக்ஷன் தானே அது. ஸோ இந்த பேலன்ஸ் பீரியடில் வந்து அவங்க அந்த அவங்க இதில் வந்து nda கூட்டணி வந்து என்ன கட்சிகள் வந்து இருபத்தெட்டு கட்சி இருபத்தெட்டு கட்சிகளில் வந்து அவங்க வந்து இருபத்தெட்டு கட்சி வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒற்றுமையாக இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து இவர் அவங்களோட வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய நீடு வந்து இருக்காது. அவங்களே அந்த இருபத்தெட்டு கட்சிக்குள்ளேயே நிறைய குழப்பங்கள் வரும், கண்டிப்பாக குழப்பங்கள் வரும். அதில் அரசியல் வந்து ஜென்ரலாக டிப்ளமேட்டிக்காக என்ன செய்வாங்க, பாலிடிக்ஸ் பண்ணத்தானே செய்வாங்க. அந்த இருபத்தெட்டு கட்சியில் இருபத்தெட்டு கட்சிகள் இணைஞ்சு இருக்கக்கூடிய nda nda கூட்டணியை உடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி வந்து கண்டிப்பாக பிரைம் மினிஸ்டருடைய அதை பாஜக வந்து டெஃபினட்டாக பண்ணும், கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ அது வந்து அதான் அரசியல் டிப்ளமேட்டிக்காக பண்ணக்கூடிய ஒரு தந்திரம் தான் அது.
அவர் நினைக்கிறதுலாம் யாரையுமே மதிக்காமல் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ அவங்க கூட இருக்கிற கூட்டணி கட்சியெலாம் பின்னால் வருங்காலத்தில் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி modi செய்ய மாட்டார். செய்யாத போது பின்னாடி அவங்களுக்கு வந்து பின்வாங்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. இந்த ஆட்சி நீடிக்கிறது கஷ்டம்தான். அப்படியே bjp ஆட்சி அமைச்சாலும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளவே அது ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கும்.
பின்னாடி modi பதவி விட்டு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அமைக்கணும், அமைச்சா தான் நல்லது. அமைக்காட்டினா ஒன்றும் செய்ய முடியாது. ஆமாம், ஏன்னா ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஆளுங்க தான். அவங்க ரெண்டு பேரும் கூட்டணிக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்கல்ல, அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் ஒரு டைப் தான். இவங்க எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியலை.
இல்லை, அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது இது இருக்காது. கொஞ்ச நாள் வேணால் இருக்கும். அப்படி இருந்தாலும் கொஞ்ச நாள் தான் இருக்கும், ரொம்ப லாங் ரன்னில் வராது,
நீடிக்காது. ஏன்னா இப்போ வந்து ஆந்திர பிரதேசத்தில் வந்து இவன் சந்திரபாபு நாயுடுக்கு வந்து திரும்ப வந்து ஒரு நல்ல அந்தஸ்து தரேன், அந்த மாநில அந்தஸ்து தரேன்னு சொல்கிறான், தரமாட்டான். இவன் வந்து சந்திரபாபு நாயுடு எலெக்ஷனில் ஓட்டு கேட்கும்போது முஸ்லீம்களுக்கு வந்து திரும்ப நாங்கள் நல்லது பண்ணுவோன்னு சொல்கிறான். modi செய்வாரா? அப்படி இருக்கும்போது எல்லாம் பேசுறது பூரா modi வந்து பொய் தாம்மா. என்னைக்காவது ஒரு நாளைக்கு உண்மையை பேசியிருந்தா பரவாயில்ல. இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுகிறாரு, பத்து நாள் கழித்து ஒரு பேச்சு பேசுகிறாரு.
இவங்க ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி இனிஷியலாக இருப்பாங்க. ஆனால் பட்டு ஃபியூச்சரில் ஒரு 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 ஆறு ஏழு மாத காலத்துக்கு பிறகு எப்படி ஸ்டேபிளாக இருப்பாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு லென்த்தான டிஸ்கஷனில் அதுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து இப்போ தான் கவர்மெண்ட்டே ஃபார்ம் ஆகிருக்கு, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வந்து நீங்கள் இதை இம்போஸ் பண்ண இதை வந்து இம்போஸ் பண்ணிங்கன்னா சிரமங்கள் வரும், அதில் வரக்கூடிய க இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு நிர்பந்தத்தை உருவாக்க வேண்டாம்.
அவங்க வந்து கடந்த ஐந்து ஆண்டில் வந்து பல கட்சிகளை உடைத்து பிரிச்சிருக்காங்க. அதே போல் வந்து இந்த கூட்டணிகள், இந்திய கூட்டணிகள் இருக்கிறதையும் உடைக்கிறதுக்கு அவங்களோட முயற்சி செய்வாங்க. இது நம்ம நம்மளுக்கு பாடம். அது
ஏன்னா அவங்க அவங்க வந்து இப்போ இப்போ nitishkumar காங்கிரஸ் கூட்டணியில் சிஎம்மாக இருந்தார். திடீர்னு பல்ட் பல்ட்டி அடித்து ஒரே நாளில் மாறி அங்கே போனார். அது மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதுதான் நான் சொல்கிறேன்.
ஆமாம், அவங்க இப்போ கூட்டணிக்கு வந்து அவங்கள கூட்டணியில் இருந்துட்டாங்க. இப்போ வந்து அவங்க வந்து சரி இங்கே காங்கிரஸ்லேயும் இன்னும் ஒரு போதுமான அளவுக்கு சீட்டு இல்லைன்ற ஒரு காரணம் இருக்கலாம். பின்னாடி வருங்காலத்தில் கண்டிப்பாக chandrababunaidu nitishkumarுமே ரெண்டு பேருமே bjpயில் பாதிக்கப்பட்டவங்க தான். அதனால் வருங்காலத்தில் இவங்க நினைக்கிறத அவங்க செய்ய செய்து தர மாட்டாங்க. bjpயில் செய்து தராத போது கண்டிப்பாக இவங்க பின் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. nitishkumarும் chandrababunaidu பின் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீடிக்காது. அதாவது அவங்கள்ட்ட அவங்க தான் உடனே கேப்சர் பண்ணிடுவாங்கல்ல, இவங்க இவங்களுடைய இவங்களுடைய எம்பியை அவங்க கேப்சர் பண்ணிடுவாங்க இல்லையா? அதனால் கட்சியை வந்து உடைச்சிருவாங்க. அதுக்காக.
கூட்டணியே ஒரு பிரச்சனை தான். கூட்டணி இண்டிவிஜுவல் மெஜாரிட்டி இல்லை. இப்போ காங்கிரஸில் இண்டிவிஜுவல் மெஜாரிட்டி இல்லாமல் U P A government ten years மன்மோகன் சிங் நல்லா பண்ணியிருக்காருல, கூட்டணி வச்சு அவங்களுக்கு தேவையான திமுக கூட்டணி எல்லாம் வச்சு பண்ணார். பத்து வருஷம் சிறப்பான ஆட்சி தான் கொடுத்தாரு. ஆனால் இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல.
கூட்டணி நீடிக்காது, இந்த ஆட்சியும் நிலைக்காது. இது வந்து ஹிட்லர் வந்து எப்படி வந்து திரும்ப ஆனாரோ அதே மாதிரி தான் இந்த சூழ்நிலையும் வரும்.
நீடிக்கும். நீடிக்காமல் ஒரு சூழ்நிலை வந்துன்னா எமர்ஜென்சி வரும். இல்லை அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்க அந்த கட்சிகளை வளைத்து போடுவதில் திறமையாக இருக்காங்க பிஜேபிக்காரங்க.
ஆமாம், இப்போ அவங்க பாஜக வந்து இந்த மூணாவது வாட்டியும் ஆட்சி அமைக்கணுன்றதுனுடைய அவங்களுடைய கொள்கை. இப்போ கொஞ்சம் பவர்ஃபுல்லாக வந்திருந்தாங்கன்னா இப்போ வந்து இதுக்கு இப்போ பண்ண அட்டூழியத்தை விட அதிகமான அட்டூழியம் பண்ணியிருப்பாங்க. அது மக்கள் பார்த்து சரியான பாடம் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. ஆனால் அதை இப்போதைக்கு அவங்க கூட்டணிக்கு போனாலுமே பின்னாடி வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவு இருக்குது. இவங்க நிரந்தரமாக ஆட்சி கொண்டு போக முடியாது, அஞ்சு வருஷம் கொண்டு போக முடியாது. modi அவர்களுமே இப்போ திருப்பி சொல்லியிருக்காரு, நான் வந்து பிரதமர் ஆக மாட்டேன் மூணாவது வாட்டின்னு சொல்லியிருக்காரு தேர்தல் அறிக்கையில். இப்போ அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்போ யாருக்கு மாற்றி கொடுப்பாங்களா இல்லை இவரே இருப்பாரா என்னன்றது போக போக தான் தெரியும்.
இல்லை, புறக்கணித்து கொண்டே இருப்பார்கள்னு இல்லை, அவங்களுடைய அந்த இதை வந்து அவங்க ரிஜிட்டாக இம்போஸ் பண்ணும்போது டெஃபினட்டாக அதில் வந்து சில வழிமுறைகளை வந்து கண்டுபிடிப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, அதை ரிஜிட்டாக இருக்கிறத ஏதாவது லைட் பண்ண முடியுமா, அதாவது இப்போ இவங்க இவங்களுடைய கருத்தை கொண்டு போய் வச்சு அதை சாலிடாக பண்ணுறேன்னு நினைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து சாலிடாக அவங்க பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? கண்டிப்பாக அது வந்து ஒரு ஒரு சிங்கிள் ஷாட் டிஸ்கஷனில் வந்து இதை ஃபைனல் பண்ண முடியாது. ஒரு லென்த்தி டிஸ்கஷனில் வந்து டெஃபினட்டாக ஒரு சால்வேஷனுக்கு, ஏன்னா எல்லாருமே நல்ல பெரிய லீடர்ஸு, இவரும் பெரிய லீடரு, ஒரு லென்த்தான டிஸ்கஷனில் வந்து டெஃபினட்டாக ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு பீரியடில் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு போகும்போது கண்டிப்பாக நிறையா அமளிகள் வரும். ஸோ அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு இவங்க ரெடியாகி போகணும். அப்சல்யூட் மெஜாரிட்டி இல்லாத சூழ்நிலையில் இந்த மாதிரியான முரண்பாடுகளுக்கு உண்டான அதெல்லாம் சேலஞ்சஸ் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபேஸ் பண்ணும்.
அஞ்சு டெஃபினட்டாக போகாது, அஞ்சு வருஷம் போகாது. தனி மெஜாரிட்டி தான் போகும். நீங்களும் பார்த்துருக்கீங்க, அந்த காலத்துலேருந்து ஐக்கிய குஜராத்தை கூட இருக்கும்போது போயிடுச்சு. சந்திரசேகர் வாஜ்பாய்க்கு அந்த அம்மா இப்போ ஜெயலலிதா அம்மா இடையில இது பண்ணி விட்டாங்க. அந்த மாதிரி தனி இண்டிவிஜுவல் மெஜாரிட்டி இல்லாமல் பெரும்பாலும் கஷ்டம்தான்.
ஏங்க பேசுறது பூரா பொய். ஏதாவது என்னைக்காவது ஒரு நாளைக்கு உண்மையை பேசினா தாங்க திரும்ப வந்து அது அடுத்தவங்களுக்கு தெரியும். உண்மையே பேசுறது இல்லையே. modi என்னைக்காச்சும் உண்மை பதினஞ்சு லட்ச ரூபா தரேன்னாரு, இது வரைக்கும் யாருக்காவது கொடுத்துருக்காரா? இல்லை. ஏதாச்சும் அதாவது சாதாரண விவசாயிங்களுக்கோ இல்லை ஏழை ஏழைங்களுக்கோ ஏதாவது ஒரு பத்து ரூபா பிரயோஜனம் இருக்கா? அதானிக்கும் அம்பானிக்கும் வந்து திரும்ப பதினாலு லட்சம் கோடி பதினஞ்சு லட்சம் கோடின்னா அந்த கோடியெல்லாம் எங்கம்மா இருக்குது? எல்லாம் வந்து திரும்ப ஃப்ராடு தான். அந்த கோடி இருந்ததுன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு தமிழ்நாடே வந்து பெரிய ஒரு வசதியான நாடாக இருக்கும், வசதியான ஒரு மாநிலமாக இருக்கும்.
இல்லை, அதாவது வந்து ஏன்னா இவர் இப்போ bjp யை பொறுத்த வரைக்கும் அவங்க இரநூத்தி நாற்பது சீட்டு வந்து இண்டிபெண்ட்டாக வந்துட்டாங்க. ஸோ ஆ தனியாக வந்திருக்கிறனால வந்து அவங்க வந்து பெரிய லெவலில் டிபெண்டன்சி இல்லைனாலும் கவர்மெண்ட்டை வந்து கண்டினியூ பண்ணுறதுக்காக சில அவங்களுடைய கொள்கையிலிருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி மூவ் பண்ணுவாங்க, டெஃபினட்டாக பண்ணுவாங்க.